Tamil இல் முதல் பக்தி சேனல் SAI TV.
அன்பான SAI TV சொந்தங்களுக்கு வணக்கங்கள். நம் பாரத பூமி பல இறை அவதாரங்களையும் மகான்களையும் ஆச்சாரியர்களையும் கொண்டது. அவர்கள் மூலம் நமக்கு ஆன்மீகம், பக்தி, நம் வாழ்க்கைக்கு தேவையான அத்தனையும் போதிக்கப்பட்டுள்ளது. இதே பாரத பூமி தான் புராதனமான பல விஷயங்களையும் பல திருக்கோவில்களையும் ஆலயங்களையும் கொண்டுள்ளது. இந்த ஆலயங்களுக்கு திருப்பணி செய்வது என்பது இந்த ஆன்மீக திருப்பணியில் ஈடுபட்டுள்ளவருடன் உரையாடக்கூடிய நிகழ்ச்சி தான் இன்றைய ஆன்மீகமும் நானும். யார் இவர்? 160 திருக்கோவில்களுக்கும் மேல கோவில்களுக்கு திருப்பணி செய்துள்ளார். காஞ்சி மகா பெரியவாளை தன்னுடைய குருவாகவும் தெய்வமாகவும் கொண்டவர். நம்மால் மகாலட்சுமி மாமி என்று அழைக்கப்படுபவர் திருமதி மகாலட்சுமி சுப்பிரமணியன் அவர்கள். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
நம்முடைய SAI TV நேயர்களுக்காக உங்களுடைய ஆன்மீக பயணத்தை எங்களோட நீங்க பகிர்ந்துக்கணும். அதற்காக முதல்ல வந்து உங்ககிட்ட உங்களுடைய இளமை பருவம், நீங்க பிறந்து வளர்ந்த இடம், அங்க வந்து உங்களுக்கு இந்த ஆன்மீக விதை வந்து கிடைப்பதற்கான காரணமாக இருந்தவர்கள், உங்களை சுற்றி இருந்தவர்கள், அல்லது எப்போ வந்து இந்த ஆர்வம், இந்த ஈடுபாடு உங்களுடைய எந்த வயதில் ஆரம்பித்தது அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் மகாலட்சுமி. மகாபெரிவாளோட பரம பக்தர். இன்னைக்கு நம்ம நிக்கிறது நடக்கிறது இந்த மாதிரி நிலைமையில இருக்கிறது எல்லாத்துக்குமே ஒரே ஒருத்தர் தான் காரணம், அது மகாபெரிவா தான். அந்த மகாபெரிவாளை காணிச்சு கொடுத்தவா எங்க கொள்ளு தாத்தா. மகாபெரிவா பட்டத்துக்கு வந்தபோது அந்த கொள்ளு தாத்தா சித்தமல்லி சுப்பிரமணிய சாட்சிகள்னு பேரு. அவெல்லாம் மன்னார்குடி பெரியவாள்கிட்ட பாடம் படிச்சுவா. அவ ஒரு டீச்சரா இருந்தா மகாபெரிவாளுக்கு. அந்த காலத்துல காஞ்சி மடத்தை ஆசிரியத்துல அவளும் சித்தமல்லி சுப்பிரமணிய சாட்சிகளும் ஒரு ஆள். அவ மூலமா 4 ஜெனரேஷனா மகாபெரிவாளோட ஒரு அசோசியேஷன் வந்தது. மாயவரம், எங்களுக்கு மாயவரம் பக்கத்துல கோழிகுத்தி தான் எங்களோட தாத்தாவோட ஊரு. நாங்கெல்லாம் தாத்தா வாத்துலதான் வளர்ந்தோம். தாத்தாவோட பேரு ஹாலாசியம், சரஸ்வதி ஹாலாசியம்னு பேரு. பெரியவா மாயவரம் சைடெல்லாம் வரும்போது பெரியவாள் ஆசிரியத்துல அவளும் ஒருத்தர். அதனால பெரியவா நம்ம கோழிகுத்தி வீட்டுக்கு 3 வாட்டி 4 வாட்டி வந்திருக்கா. அந்த பெரியவாளை பத்தி நம்ம ஒரு அசோசியேஷன் பெரிய அவனருளாலே அவன் தாழ் வணங்கிங்கிற மாதிரி அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அவளே நம்மளை மேல வசத்திடுவா. அதுல ஒன்றும் ஒரு குறையும் இல்லை. சாதாரணமா சிவபெருமான் மாதிரி பெரியவா வந்து சிவபெருமானோட இன்கார்னேஷன் தான். எவ்வளவோ கஷ்டங்கள் எவ்வளவோ வாழ்க்கைன்னு இருக்கிற போது ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டங்கள் இருக்கும்.
அந்த ஒவ்வொரு கஷ்டத்திலையும் நம்மளை தூக்கி நிறுத்தி இந்த அளவு கொண்டு வச்சிருக்காங்கன்னா அது மகாபெரிவா தான். அதுக்கு அடுத்தது அந்த மகாபெரிவாளை பத்தி ஒரு விதைய ஊண்டினதே எங்க அம்மா. கிருஷ்ண ஜெயம்னு பேரு. எப்ப பாரு ஆஞ்சநேயர் எப்படி ராமரை தவிர வேற ஒருத்தரையும் பார்க்க மாட்டாலோ அதே போல எங்க அம்மா மகாபெரிவாளை தவிர யாரையும் நினைக்க கூட மாட்டா, பார்க்க கூட மாட்டா, பேச கூட மாட்டா. மகாபெரிவா என்னெல்லாம் சொன்னாலோ அதை கடைபிடிச்சுனதோ வந்ததோட இல்லாம எங்க ஒவ்வொருத்தருக்கும் மகாபெரிவாளை பத்தி சொல்லி ஒவ்வொரு வாட்டியும் மகாபெரிவாங்கிற ஒரு இன்ஜெக்ஷனை எங்களுக்கு அப்பப்ப பண்ணி அதுவே எங்க உடம்பு ஃபுல்லா நிறைவேறதுக்கு காரணமா இருந்தது எங்க அம்மாவும். அதுக்கப்புறம் நாங்க மாயவரத்துலதான் நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே மயிலாடுதுறை பக்கத்துல கோழுகுத்தியில தான் பிறந்து வளர்ந்தோம் எங்க தாத்தா வாத்துல. அதுக்கப்புறம் நான் படிச்சதெல்லாம் மாயவரத்துல இருக்கிற நேஷனல் ஸ்கூல்ல தான் படிச்சேன். காலேஜ் வந்து Dharmapuram Gnanambika government arts college for விமன்னு தர்மபுரத்துல start பண்ண முதல் பேட்ச் நான் தான். நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிற போது நாங்க மாயவரத்துல எங்க அக்கா வாத்துல இருந்தோம். எங்க அக்கா உமாமையா அவளும் ரொம்ப மகாபெரிவாள்கிட்ட ரொம்ப பக்தியா இருக்கிறவா. அந்த காலத்துல கூட்டு குடும்பமா இருந்தவா. எங்களுக்கு அப்பா கிடையாது. அதனால தாத்தா வாத்துல இருக்கிற ஒரு சூழ்நிலை. அந்த தாத்தா தான் எங்களை கடைசி வரைக்கும் கமலாசநாதையர்னு பேரு. எவ்வளவோ கஷ்டங்கள் நஷ்டங்கள்ல எங்களை பார்த்துண்டது. இதுக்கு இவ்வளவு தூரம் இந்த கோவில் எடுத்து திருப்பணி பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் எப்படி வந்ததுன்னா எங்க கல்யாணத்தையே பண்ணி வச்சது மகாபெரிவா தான். ஏன்னா ஒவ்வொரு சமாச்சாரமும் நாங்க மகாபெரிவாளை கேட்காம நாங்க அடுத்த காய கூட நகர்த்த மாட்டோம். ஒரு உட்கார்றதுக்கு சில கூட நினைச்சுக்கலாம், இதெல்லாம் கூடி ஒரு சில்லியா திங்ஸ் எல்லாம் போய் பெரியவாளை கேட்கறான்னு. ஏன்னா நாலு விதமான பக்தியில அதுவும் ஒரு பக்தின்னு சொல்லியிருக்கு. எதா இருந்தாலும் பெரியவாளை கேட்காம எந்த மேஜர் சமாச்சாரம் டிசிஷன் எடுக்க மாட்டோம். அந்த காலத்துல எல்லாம் ரொம்ப ஆர்த்தடாக்சி ரொம்ப ஜாஸ்தியான டைம். நாங்க தஞ்சாவூர் பிராமணால இருக்க போது பாலக்காட்டுல இருந்து ஒரு வரன் வந்த போது பெரியவாளை கேட்டோம், அவ பாலக்காட்டுக்காராளா இருக்காளே பண்ணலாமா அப்படின்னதும் தாராளமா பண்ணுன்னு அப்ப சொல்லி வழிவகுத்ததுதான் எங்க கல்யாணத்தை நடத்தினது. அப்புறம் அந்த கல்யாணம் நடந்த பிறகு அடிக்கடி போய் பெரியவாளை போய் பார்ப்போம். அந்த பெரியவாளை பாக்குற போது ஒரு நாளைக்கு ஒரு 10 பேர் தான் அந்த இடத்துல இருக்கா. நம்ம கிட்ட ரொம்ப ஃப்ரீயா பேசுவா. அது மாதிரி நாங்களும் ஃப்ரீயா பேசுவோம். ஏன்னா நல்லா திட்டுவா, சில சமயம் கோபம் வரும், வந்து திட்டினா கூட அது ஒரு பெரிய அனுகிரகமா நாங்க ஏத்துப்போம். அந்த கஷ்டத்தோட இது வெடிமோச்சனை நம்ம நினைச்சுக்கணும். அந்த மாதிரி ரொம்ப ஆசையாவும் இருப்பா, ரொம்ப ஆசையா இருப்பா மகாபெரிவா. ஒரு நாளைக்கு ஒரு 10 பேரு உட்கார்ந்துருக்கோம். உட்கார்ந்து இருக்கிற போது மகாபெரிவா வந்து இந்த கொல்லாச்சத்திரம்னு காஞ்சிபுரம் பக்கத்துல அங்க இருக்கா. 74 75 எனக்கு வருஷம் மறந்து போச்சு. அப்ப ஆரம்பிக்கிறா. அதே போல நான் வந்து இன்னைக்கு உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் ஒண்ணு சொல்ல போறேன்.
நான் வந்து இந்த பெரிய பெரிய கோவில்ல எல்லாம் இருக்கிற அர்ச்சகா எல்லாம் வழி இல்லாம அந்த பூஜை பண்ணறதுக்கு அவளுக்கு வரும்படி இல்லாம சம்பாத்தியம் இல்லாம அந்த கோவிலை விட்டுட்டு எல்லாரும் வெளியில வந்து பழைப்புக்காக வந்துடுறா. அதனால ரொம்ப பெரிய பாடல் பெற்ற ஸ்தலங்களா இருக்கட்டும், இல்ல ரொம்ப வழிபாட்டுக்கு ஒரு காலத்துல இருந்த ஸ்தலங்களா இருக்கட்டும், இன்னைக்கு பூஜையே இல்லாம எதுவுமே இல்லாம இருக்கிறத பார்த்து எனக்கு ரொம்ப மனசு வருத்தமா இருக்கு. நான் ஒரு மடத்துக்கு வந்துட்டேன், நான் ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறேன். எப்படி ஒரு தென்னை மரத்தடியில தண்ணி ஊத்தினா எப்படி தேங்காயா காய்க்குமோ, இன்னைக்கு உலகத்துல இருக்கிற அத்தனை கஷ்டத்துக்கும் நம்ம சுவாமிய வந்து நம்ம நெக்லெக்ட் பண்றோங்கிறத ஒண்ணுதான். அந்த சுவாமியை நம்ம அழகா கொண்டாடி அந்த அவங்களுக்குள்ள எல்லாத்தையும் நம்ம பண்ணிட்டோம்னா நமக்கு கஷ்டத்தையே சுவாமி கொடுக்க மாட்டார். ஏன்னா அந்த காலத்துல தெரியாம இவ்வளவு பெரிய கோவில்கள் எல்லாம் கட்டல, பெரிய பெரிய மகான்கள்லாம் வழிபட்டது, ஆகமம் அது மாதிரி எல்லாம் பண்ணி எத்தனையோ பூஜைகள் பண்ணின கோவில்லாம் இன்னைக்கு பூஜை இல்லாம இருக்கு. இங்க இருக்கிறவாளோட ஆத்து அந்த காலத்துல பொம்மை 74ல பொம்நாட்டிகள் வேலைக்கு போறது ரொம்ப ரொம்ப ரேர் தான். யாருக்கு வந்து 1000 ரூபாய் சம்பளமோ அவ ஆத்துக்காருக்கு ஒரு மாச சம்பளம் எனக்கு கொடுக்கறாளான்னு கேளு அப்படின்னு. உங்க ஆத்துக்காருக்கு என்ன சம்பளம்னா, அந்த நாள்ல எங்க ஆத்துக்காருக்கு 750 ரூபா தான் சம்பளம். பெரியவா 750 ரூபா தான் சம்பளம் பெரியவா, அதனால 1000 ரூபாய் சம்பளம் இல்ல. பரவாயில்ல, நீ என்ன பண்ணு, ஒவ்வொரு வீடா போய் பெரியவா கேக்குறா 1000 ரூபாய் ஒரு மாசம் சம்பளம் 1000 ரூபாய் இருக்கிறவாள்லாம் 1000 1000 ரூபாய் கேக்குறா அப்படின்னு நீ எல்லாரையும் போய் கேளு. அந்த பணத்தை வச்சுட்டு ஒரு நலிவடைஞ்ச அர்ச்சகாலுக்கெல்லாம் நம்ம மடத்துல இருந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு அதை பேசுறா. அதுதான் கச்சிமுதூர் ட்ரஸ்ட்னு அதோட ஆரம்பம். அந்த ட்ரஸ்ட் மூலமா ஒரு நிறைய அர்ச்சகாலுக்கெல்லாம் மாசா மாசம் சம்பளம் போயிட்டு இருந்தது. பெரியவா என்னை கூப்பிட்டு கேட்டதுனால அதனால நான் அதுக்கு ஒரு பெரிய பாக்கியம்னு நினைச்சுன்னு எல்லாரையும் போய் பேசின அந்த விதை தான் இன்னைக்கு ஆலமரமா விருட்சமா வளர்ந்து நிறைய கோவிலை திருப்பணி பண்ணக்கூடிய ஒரு பெரிய பாக்கியத்தை அந்த பெரியவா கொடுத்துருக்கா. அந்த விதத்துல அந்த கோவில் திருப்பணி வந்ததுக்கு மூல காரணம் எங்க அம்மா. எனக்கு பத்மா சேஷாதிங்கிற ஒரு ஸ்கூல்ல வேலை வாங்கி கொடுத்தது. என்னோட இங்கிலீஷுக்கோ என்னோட படிப்புக்கோ அந்த ஸ்கூல்ல வேலை கிடைக்கல.
ம். ம்.
மகாபெரிவாங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக அந்த ஸ்கூல்ல அன்னைக்கு ரொம்ப எல்லாத்துக்குமா இன்சார்ஜா இருந்த சுந்தரிங்கிறவா மகா பெரிவாள என்னோட ஒரு இன்டராக்ட் பண்றத பார்த்துட்டு வேலை கொடுத்தது. அது ஒரு பெரிய மிராக்கிளா நான் அது உங்களுக்கு அப்புறமா சொல்றேன்.
மாமா, இதுக்கு முன்னாடி நீங்க திருமணமான உடனே சென்னைக்கு வந்துட்டேன் இல்லையா? இப்ப சென்னையில இருந்து அடிக்கடி காஞ்சிபுரம் போவேலா?
ஆமா,
மடத்துக்கு போய் தரிசிக்கிறது உண்டா? ரெகுலரா இருந்ததா அந்த பழக்கம்? எப்படி நீங்க போயிட்டு இருந்தீங்க?
கல்யாணம் ஆகி எங்க ஆத்துக்கார் நான் கல்யாணத்தும் போது எண்ணூர் ஃபவுண்டரிஸ்னு ஒரு இதுல நல்ல வேலையில இருந்தேன்.
ம்.
அதனால அவருக்கு வந்து திங்கக்கிழமை தான் லீவு.
ம்.
நாங்க என்ன பண்ணுவோம்னா திங்கக்கிழமை அன்னைக்கு குழந்தைகளை விட்டுட்டு நாங்க கண்டிப்பா 2 பேரும் போவோம். பெரியவா எங்க இருந்தாலும் போவோம்.
ம்.
அத பெரியவாள எவ்வளவுக்கு எவ்வளவு பெரியவாளை அனுபவிக்கணும்னு பெரியவாளோட இருக்கணும்னு எங்களுக்கு வேற எந்த விதமான ஒரு ஸ்மரணையும் இருக்காது.
ம்.
எப்ப பாரு பெரியவாள்கிட்ட போகணும், பெரியவாள்கிட்ட இருக்கணும், பெரிய அதுக்கேத்த மாதிரி நமக்கு ஒன்னொன்னு கேட்கறதுக்கும் சமாச்சாரங்கள் இருக்கும்.
ம்.
நம்ம எங்க அம்மா எல்லாம் வரும்போதும் அம்மா வந்து நான் அதே போல பெரியவாளை பார்க்கணும்னு பெரிய அம்மா தூரத்துல நிப்பா, பெரியவாளை நேர கிட்டக்க வந்து பார்க்க மாட்டா.
ம்.
ஏன்னா அந்த காலத்துல அதுக்குள்ள மடி அம்மா பண்ணிக்கல.
ம்.
அதனால தூரத்துல இருக்கிற போது அம்மாக்கு ஏதாவது சொல்லணும்னா அதை நான் தான் சொல்ற மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
அதனால அம்மா வரணும்னு சொல்லுவா. அம்மா அப்ப மாயவரத்துல இருந்தா சரின்னு அடிக்கடி பெரியவாளை பார்க்க போவோம்.
ம்.
வாரத்துல வாரம் மிஸ் ஆனாலும் மிஸ் ஆகும், பெரியவா எங்களுக்கு தரிசனம் கொடுக்காம இருந்ததே கிடையாது. பெரியவா நிச்சயமா எங்களை கூப்பிட்டு விடுவா.
ம்.
எத்தனையோ பேசியிருக்கா, எத்தனையோ சமாதானங்களை நடத்தி கொடுத்திருக்கா. நடக்க முடியாத காரியத்தெல்லாம் மகா பெரியவா நடத்தி கொடுத்திருக்கா.
ம்.
கடைசி நாள் கூட மகா பெரியவா வந்து 2:47 போன போது 2:55 3:10க்கு எனக்கு நியூஸ் வந்து 4:15க்கு நாங்க காஞ்சிபுரம் மடத்துக்கு போயிட்டோம். அப்படின்னா அந்த அளவு பெரியவா நமக்கு ஒரு அனுகிரகத்தை பண்ணியிருக்கா.
உங்க திருமணம் பற்றி சொன்னேன். உங்க குழந்தைகள் எல்லாரையும் விட வந்து எனக்கு
எனக்கு வந்து என்னோட திருமணம் ரொம்ப அருமையான ஒரு குடும்பத்துல வாக்கப்பட்ட ஒரு அமைப்பு பெரியவா அனுகிரகத்தால. எனக்கு மாமியார் கல்யாணம் ஆன போது மாமியார், மாமனார், மச்சினர், நாத்தனார் எல்லாருமே உண்டு. எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷா. ரொம்ப அதுவும் எங்க மாமியார் வந்து அன்னதானத்தை தனக்கு இருக்கோ இல்லையோ யார் வந்தாலும் சாப்பாடு போடாம இருக்க மாட்டா. அதிதி உபச்சாரம்ங்கிறது யாருன்னா எங்க மாமியார்கிட்ட தான் கத்துண்டது. அதுவும் யாரோ வந்திருக்கான்னு ஏனோ தானோன்னு போட மாட்டா. என்ன காஸ்ட்லியா இருக்கோ அததான் போடுவா. ரொம்ப நல்ல மனுஷா. மாமியாரும் சரி, மாமனார் சரி, ஆத்துக்கார் சரி, எல்லாரும் ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பா. ஒன்னும் இதுவா இருக்காது. எனக்கு வந்து 3 குழந்தைகள் வந்து முதல்ல வந்து பொண்ணு பிறந்தா பாக்யலட்சுமி ரம்யான்னு பேரு. அவ இப்ப நியூ ஜெர்சியில இருக்கா. மூளை சரியில்லாத குழந்தைகளுக்கு டீச்சரா இருக்கா. அவ லண்டன்ல ட்ரெயின்டு. ஏதோ ஒண்ணு சாதிக்கணுங்கிறதுனால அந்த மாதிரி இருக்கா அவ. அவ ஃபேட்டிமா கான்வென்ட்ல படிச்சுட்டு நிறைய படிப்பு படிச்சுட்டு அவ அந்த அப்புறம் இந்த லைன்ல அவ சூஸ் பண்ணது. மாப்பிள்ளை வந்து கார்த்திக் கௌஷிக்னு ரமணாசிரமத்துல வளர்ந்தவா அவள்லாம். ஜானகி மாதாங்கிற அந்த எபிசோட்ல வளர்ந்தவா.
அதனால அவர் வந்து சிட்டி பேங்க்ல குளோபல் ஆபரேஷன் ஹெட்டா இருக்காரு. இப்ப நல்ல பெரிய போஸ்ட்ல தான் இருக்கா எல்லாருமே. ஏன்னா இந்த கோவில் கைங்கரியத்துல அவ ஈடுபட ஆரம்பிச்ச பிறகு சுவாமி வந்து அவளை எங்கேயோ வசதிட்டா. அப்புறம் ஒரு புள்ள இருக்கா. அந்த புள்ள வந்து பிரைஸ் வாட்டர் ஹவுஸ்ன்னு அதுல அந்த பெரியவா அனுகிரகத்துலதான் புள்ள பிறந்தது. பெரியவா மகா பெரியவா எனக்கு வந்து முதல் பொண்ணு, ரெண்டாவது ஒரு பொண்ணு பிறந்தது. அந்த பொண்ணு பிறந்து அது 60 நாள் தான் இருந்தது. அதுக்கு ஹார்ட்ல ஹோலு. அது போறோங்கிறதுக்கு முன்னாடியே எங்க அம்மாவுக்கு சொப்பனம் வந்துடுது. அந்த குழந்தையோட ஹார்ட்ல மகாபெரிவா காலை வச்சு நிக்கிறாங்கிற மாதிரி வந்துடுது. சரி, பெரியவா வந்து அந்த குழந்தைய அழைச்சுக்கிறான்னு எங்க அம்மா சொல்லிட்டா, அது குழந்தை நிக்காது அப்படின்னு. ஏன்னா அது ரொம்ப ப்ரீமெச்சூர்டா வேற பிறந்தது, 60 நாள் தான் இருந்தது. அதுக்குள்ள நிறைய செலவு. அப்பதான் நாங்க பிசினஸ் எல்லாம் ஆரம்பிச்சு அதை நொடிச்சு போய் ரொம்ப அந்த குழந்தையும் போய் ரொம்ப பிரச்சனையில இருந்தோம். ஆனா அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தினது மகாபெரிவா தான். அதுக்கப்புறம் தான் பெரியவா பரிகாரமா ராமேஸ்வரமும் போயிட்டு வா, ஸ்ரீசைலம் போயிட்டு வான்னு சொல்லி ஸ்ரீசைலம் போன பிறகு புள்ள பிறக்கணும் பெரியவா சொன்னதுனால இன்னைக்கு அவனுக்கு மல்லிகார்ஜுனன்னு பேரு. அவனை அமெரிக்கா அமிச்சது நம்ம ஜெயேந்திர பெரியவா தான். இன்னைக்கு இப்ப நடமாடும் தெய்வமா இருக்கிற பால பெரியவா தான். அவ ரெண்டு பேரும் தான். அவன் பத்மா சேஷிதர்ல படிச்சுட்டு பிஇ படிச்ச பிறகு அவன் மேல என்ன பண்றதுன்னு சத்தியம் கம்ப்யூட்டர்ஸ்ல வேலை வந்துட்டு வேலைக்கு போகணுமா மேல படிக்கணும்னு ஆசைப்படுறான்னு இல்ல, அவனை அமெரிக்கா அனுப்பு, டாலர் டாலரா சம்பாதிச்சு அனுப்புவான், அங்கேயே செட்டில் ஆக மாட்டான் வந்துருவான்னு பெரியவா சொன்னா. அந்த ஒரு வார்த்தை அவன் என்னைக்கு அமெரிக்கா போய் படிக்க ஆரம்பிச்சானோ அன்னிலேருந்து இன்னி வரைக்கும் மாசம் மாசம் பணம் அனுப்பிச்சுட்டு இருக்கான். அதுதான் இந்த கோவில்களுக்கெல்லாம் நித்திய பூஜைக்கு ஏற்பாடுக்கு ரொம்ப சௌகரியமா இருக்கு. எங்களோட கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணறதை விட நாங்க ரொம்ப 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 இம்பார்ட்டண்டா நினைக்கிறது ஒரு கால பூஜையாவது ஒரு தீபமாவது அந்தந்த சுவாமிக்கு எரியணும். அது கூரையில இருந்தாலும் சரி, குடிசையில இருந்தாலும் சரி, வெட்ட வெளியில இருந்தாலும் சரி, கோபுரத்துல இருந்தாலும் சரி, அந்த சுவாமிக்கு ஒரு வேளை தீபம் போட்டு ஒரு சாப்பிடுற சாப்பாட்டை நைவேத்தியம் பண்ணி ஒரு கால பூஜை நடக்கணுங்கிறத ரொம்ப போக்கஸா நாங்க பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அது மூலமாதான் பெரியவா எங்களை இந்த இதுல ஈடுபட்டதுனால கிட்டத்தட்ட 150 கோவிலுக்கு மாசம் 5000 5000 ரூபாய் நித்திய பூஜைக்காக இன்னைக்கும் போயின்னு இருக்கு. எங்க அம்மா சொல்லிதான் எனக்கு, நான் குழந்தை பிறந்த உடனே நான் 6 மாசமா இருக்கிற போது மகாபெரிவா அந்த கோவில் ஆத்துக்கு வந்த போது என்னை வந்து மகாபெரிவா காலில் போட்ட போது பெரியவா கையால விபூதி இட்டு விட்டான்னு அம்மா சொல்லுவா. உனக்கு அது ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சது, பெரியவா விபூதி இட்டு விட்டா அப்படின்னு சொல்லுவா. அது மாதிரி அப்பயே சின்ன குழந்தையில இருந்தே கோவில்னா மகாபெரிவாளை பார்க்கணும், அது ஒன்னே ஒண்ணுதான். பேச்சுன்னா மகாபெரிவாளை பார்க்கணுங்கிறதுனால அந்த மகாபெரிவாளே ஃபுல்லா இருக்கிறதுனால தனியா ஒன்னும் தெரியல. ஆனா கோவில்னு நம்ம எடுத்துட்டோம்னா எங்க ஆத்து வாசல்ல, கோழி ஊத்தி வாசல்ல ஒரு கோபாலகிருஷ்ண பெருமாள்னு ஒரு பெருமாள் இன்னைக்கும் இருக்கார், ரொம்ப ஸ்ரீதேவி பூதேவி சமேத. அந்த பெருமாள் கோவில்ல எனக்கு தனி ஒரு அஃபிலியேஷன் உண்டு. அந்த பெருமாள் கோவில்ல தான் நான் போய் நேர திருப்பாவை திருவெம்பாவை எல்லாம் எல்லா பாட்டும் படிச்சு ஃபர்ஸ்ட் பிரைஸ் எல்லாம் வாங்கினது. அந்த கோவில போய் கோலம் போடுறது, கோவிலை திறந்து வைக்கிறது, பூவை பறிச்சு பாரிஜாத பூ நிறைய பறிக்கும், பூக்களை கொண்டு கட்டி கொடுக்கறது, அந்த சுவாமி கிட்டயே எப்போதும் உட்கார்ந்து இருக்கிறது. அப்புறம் மாயவரத்துல வந்து நாங்க எங்க அக்காவுக்கு கல்யாணம் ஆன பிறகு எங்க அக்கா தான் எங்களை கொண்டு வச்சு எங்களை எல்லாம் பண்ணினா.
ம்.
அத்திமேர பெத்தாலஜிஸ்டா இருந்தார் மாயவரத்துல.
ம்.
அப்ப என்ன மயூர்நாத சுவாமி கோயிலுக்கு ஐஷன் போவா எப்போதும் அக்கா.
ம்.
அங்க வந்து நிறைய ஃபங்க்ஷன் உற்சவங்கள்லாம் நடக்கும்.
ம்.
அதனால அந்த அம்பாளை பாக்குற போதே என்ன அறியாம கண்ணுல தண்ணி வரும் அபயாம்பிகா பாக்குற போது. அதை கூட ஒரு இன்ஸ்பிரேஷன் கூட நம்ம வச்சுக்கலாம். அபயாம்பிகா, காவேரி, காவேரியில சாணம் பண்ணது இந்த பெருமாள்.
ம். ம்.
வானமுட்டி பெருமாள்னா இப்ப கல்யாணம் ஆகி இப்ப ரீசெண்டா தான் வந்தது லைஃப்ல.
ம். ம்.
2004ல தான் வானமுட்டி பெருமாள் ஆரம்பம்.
ம். ம்.
அதனால இந்த இது கோவில் அந்த அபயாம்பிகா ரெண்டையும் கண்டிப்பா வச்சுக்கலாம். ஏன்னா அவளை நம்ம ரொம்ப எப்போதுமே ஸ்மரிக்கிறது உண்டு.
ம்.
மாமி, முதல் கோவில் திருப்பணி உங்களுடைய அம்மா சொல்லி செய்ததாக சொன்னீங்க. இரண்டாவது இந்த திருப்பணி தொடர்வதற்கு காரணமாக ஏதாவது சம்பவம் இருக்கா? அப்படி அமைந்த எந்த நிகழ்வு ஏதாவது இருந்தா பகிர்ந்துக்கோங்க மாமி.
அப்ப கைலாஷ் போயிட்டு வந்த போது மகாபெரிவா வந்து அம்மா கிட்ட போய் கைலாஷ் பிரசாதத்தை கொடுத்து கைலாஷ, ஏன்னா அந்த காலத்துல கைலாஷ் வந்து இவ்வளவு ஈஸியா போக முடியாது, அப்ப கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் எங்க அம்மா கைலாஷ் போற போது என்னை வழி அனுப்புற போது எல்லாரும் கண்ணுல திறந்து நான் திரும்பி வருவேனா மாட்டேனோன்னு அழுதுண்டு தான் அனுப்பிச்சா. சரின்னு அந்த தீர்த்தத்தை கொண்டு அம்மா கிட்ட கொடுக்குற போது அம்மா சொன்னா, நீ கைலாஷ் போயிட்டு வந்துட்டேன்னு சொல்ற, நம்ம கோழுகுத்தில இருக்கிற வானமுட்டி பெருமாள் இருக்கார, அவ்வளவு ஒரு அத்திமரத்தாலான 18 அடி பெருமாள், பிப்பல மகர்ஷிக்கு விஸ்வரூப தரிசனம், சனி தோஷம் ஹத்தி தோஷம் போற ஒரே ஒரு திருக்கோவில் அதுதான். நாங்க ஏகாதசினா காவேரியில சாணம் பண்ணுவோம், துவாதசினா விஸ்வ புஷ்கரணில சாணம் பண்ணுவோம். அந்த பெருமாளை நீ பார்த்த ஞாபகம் இருக்கா, பார்த்தியான்னு என்ன கேட்டா. எனக்கு 72ல கல்யாணம், இது நடந்தது 2002ல தான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்ப சொன்னா எனக்கு அந்த பெருமாள் அந்த கோவில் இடிச்சாலும் பெருமாள் வந்து அப்படியே இருக்காரு இன்னைக்கும். அந்த தாரு வந்து வீணாவே போகாம அவ்வளவு அழகா இருக்க.
ம்.
ஒரு நாளைக்கு போய் அந்த கோவிலை இப்ப பார்த்துட்டு ஏதாவது பண்ணு அப்படின்னா நானும் எல்லாரையும்
ம். அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இருந்தேன். மகாபெரிவாளை தரிசிப்பேன், அவர்கிட்ட போய் எந்த பிரச்சனையானாலும் பேசுவேன், அவரோட தரிசனம் கிடைச்சது. அந்த அளவுல மட்டும்தான் இருந்தேன் நீங்க இல்லையா? அதுக்கப்புறம் தான் வந்து கோவில் திருப்பணியில ஆரம்பிக்கிறேன் இல்லையா, கைங்கரியத்துல.
ஆமா, அம்மாதான் அதுக்கு மூல காரணம். எப்படி மகா பெரிவாளை வந்து எப்படி நாங்க வந்து எல்லாமுமே கொண்டாடுறோமோ அந்த மாதிரி அம்மா கிட்ட ரொம்ப பாசமா இருப்பேன். ஏன்னா அம்மா எப்படி மகாபெரிவாள அவரை ப்ளீஸ் பண்ணணும்னா அவர் சொன்னதெல்லாம் கேட்கணுமோ அது மாதிரி அம்மாக்கு என்னெல்லாம் சந்தோஷமா இருக்குமோ அது அவுட் ஆஃப் the வே நான் போய் பண்ணணும்னு ஆசைப்படுவேன். ஏன்னா எல்லாரையும் போல எங்களை எங்க அம்மா வளர்க்கல. நாங்க எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுதான் எங்க அம்மா மெழுகுவர்த்தியா உருகிதான் எங்களை எல்லாம் வளர்த்திருக்கா. 3 குழந்தைகள் என்னோட, ஏன்னா எங்க அக்கா ஒண்ணு, ஒரு அண்ணா ஒண்ணு இருக்கான். ஒரு பொம்னாட்டியா இருந்து சின்ன வயசுலயே அந்த தாம்பத்திய சுகங்கள்லாம் இழந்து எங்களுக்காக உயிரை வச்சிருந்து எங்களை கொண்டு வரணுமேன்னு அந்த முழு மூச்சோட இந்த ஒரு அற்புதமான ஜீவனவா. அம்மா சொல்லிட்டானா கணத்துல குந்தினா பெரியவா சொன்னாலும் குதிச்சிருவோம், எங்க அம்மா சொன்னாலும் குதிச்சிருவோம். அம்மாதான் அல்டிமேட் எங்களுக்கு. அதனால அம்மா சொல்றாளேன்னு சொல்லிட்டுதான் உடனே ஜெயேந்திர பெரியவா அப்ப இருக்கிற போது இது போல இந்த கோவிலை பத்தி சொல்லியிருக்கா பெரியவா. அதனால நான் அடுத்த வாரம் மாயவரம் போறேனே, போனா போய் பாத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னா பெரியவா. அப்ப நான் ஸ்கூல்ல இருந்ததுனால என்னால லீவ் போட்டு பெரியவா போன போது போக முடியல. ஆனா பெரியவா சொன்ன மாதிரியே அங்க இருக்கிறவா ஏற்பாடு பண்ணி போய் கோவில போய் பார்த்துட்டு வந்துட்டு ரொம்ப பிரம்மாண்டமான பெருமாளா இருக்க, நிச்சயமா நான் ஹெல்ப் பண்றேன், தைரியமா இடு, அது கிடைக்காது இந்த மாதிரி தாருகா மரத்துல இருக்கிற பெருமாள்னு பெரியவா சொன்ன உடனே எனக்கு புல்லரிச்சு போச்சு. சரி அதை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. அப்ப என்னோட ஸ்கூல்ல கோழிகுத்தியில படிச்சவன் விஜயகுமார்னு, அவன் வந்து அங்க ஒரு ரொம்ப இன்ஃபுளுன்ஷியல் பர்சனு, ரொம்ப அஃப்ளூயன்ட் ஃபேமிலி அவன். அவனுக்கு போன் பண்ணினேன். அவன் தான் அந்த கோவில முன்னின்று எழுந்து பக்கபலமா நின்னு அவனும் நானுமாதான் அந்த எத்தனையோ கஷ்டங்கள் அந்த கும்பாபிஷேகம் அவனுக்கும் புதுசு எனக்கும் புதுசு. HRNC கோவில். அதுக்கப்புறம் அந்த கோவில் கும்பாபிஷேகம் உலகமே போற்ற அளவு அந்த கும்பாபிஷேகத்தை நடத்தினோம். அப்ப நடத்துற போதுதான் அடுத்த மிராக்கிள் நடந்தது. ஒரு நாளைக்கு நான் எங்க ஆட்டுல உக்காந்துருக்கேன். ஒரு பட்ட பட்டையா விபூதி போட்டுன்னு ஒரு 90 வயசு ஒரு சிவாச்சாரியாரும் இன்னும் 2 பேரும் வந்தா. வந்து நான் ஊஞ்சல்ல இருக்கிற போது காலில் வந்து நமஸ்காரம் பண்ணினார். எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன மாமா நீங்க எனக்கு நமஸ்காரம் பண்றேன்னு உடனே நான் துள்ளி குச்சி அந்த இடத்த நான் சொல்லிட்டு என்ன விஷயம்னு. இதே போல குத்தாலத்துல ஒரு கோவில் இருக்கு, அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் சண்டே அன்னைக்கு வச்சிருக்கோம், இன்னும் 3-4 நாள் தான் இருக்கு, யாரோ பணம் கொடுக்குறவங்கிறவா கொடுக்காம போயிட்டா, அதனால நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு. யார் அமிச்சா, யாரு மாமா நீங்கன்னதும் அவர் ரெஃபரன்ஸ் சொல்லி அந்த ரெஃபரன்ஸுக்கு ஃபோன் பண்ணின உடனே ரொம்ப கரெக்டா இருந்தது. அப்புறம் சொன்னேன், என்ன மாமா வேணும்னு, 75,000 ரூபாய் பணம் வேணும்னு.
சரி, 75,000 ரூபாய் நம்ம ஆத்துல எங்க இருக்கும், அதுவும் அந்த நாளத்துல. அதனால 5,000 10,000 திரட்டலாமாமான்னு.
ஆமா.
இல்ல, நான் துர்மரணமா தான் பிராணம் பண்ணணும், 5,000 10,000 கொடுத்தா போராது, மினிமம் ஒரு 30,000மாவது எனக்கு வேணும், ஏன்னா எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுக்கணும், அதனால அவ வேலை இதெல்லாம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சரின்னு பார்த்தா அந்த ஊஞ்சலை உட்கார்ந்த என் வளையல் மாட்டிருந்தது.
ம். ம்.
சரின்னு வளையலை கைட்டு கொடுத்துட்டு நீங்க போய் எல்லாம் பண்ணிட்டு வாங்க மாமா, நான் வந்து பாக்குறேன்னு சொல்லி அப்புறம் அந்த கும்பாபிஷேகத்துக்கு போன போதுதான் நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணினேன்னு தெரிஞ்சது.
ம்.
சுவாமி நமக்கு அனுகிரகம் பண்ணலைன்னா அன்னைக்கு அவளால கும்பாபிஷேகம் பண்ணிருக்க முடியுமாங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஏன்னா அவ எல்லா சோர்ஸ்லயும் ட்ரை பண்ணிட்டு தான் கடைசியா எங்கிட்ட வந்தது. அந்த நேரத்துலதான் அந்த குத்தால அம்பால சோழீஸ்வரர் சௌந்தர நாயகிங்கிற கோவிலை வந்து என்னை பார்க்க சொன்னது. சரின்னு அந்த கோவில் பெரிய சிவன் கோவில், குத்தாலத்துல 5 சிவன் கோவில் பெரிய கோவில் இருக்கு, அதுல இது ஒரு கோவில், செட்டித்தெரு கோவில்னு சொல்லுவா. அம்பாள் வந்து யோனியில தன்னோட பவர்ஃபுல்லா இருக்கும், அதனால அம்பாளோட இடுப்பு ரொம்ப பெருசா இருக்கும் அந்த கோவில்ல. ரொம்ப விசேஷமான கோவில். கல்யாண யாருக்காகலையோ அப்பேற்பட்ட கல்யாணத்துக்குள்ள பரிகார ஸ்தலமான கோவில். சனீஸ்வர பகவானுக்கு பொங்கு சனியா பாதாள சனீஸ்வரரா அங்க வீட்டு இருக்கிற கோவில். ரொம்ப அற்புதமான கோவில் அது. ஆஞ்சநேயர் வந்து நம்ம சிவபெருமான பூஜை பண்ணக்கூடிய கஷேத்திரம், சுரங்க பாதையில இருந்து இருக்கிற கோவில் அது. அந்த கோவில்ல போய் பாக்குற போது அவ அந்த கும்பாபிஷேகத்தை பண்ணி கொடுன்னு சொன்ன போது என்னால வானமுட்டி பெருமாளே நான் வந்து நித்திய பூஜைக்கு என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம், அதனால என்னால முடியாதுன்ட்டு அவளும் ஒன்னும் சொல்லல, ஃபோர்ஸ் பண்ணல. சரின்னு வானமுட்டி பெருமாள் சொல்லிட்டு நாங்க ஆத்து கிளம்ப ஊரு கிளம்புறோம். என்னோட சாவி ஒண்ணு காணும். என் கையில இருந்த சாவி எங்க போச்சுன்னு தெரியல. கார்ல தேடி பார்த்துட்டோம், எல்லாம் பார்த்துட்டோம், காணும். அப்ப வானமுட்டி பெருமாள் தரிசனம் பண்ற போது ஒருத்தர் அங்க இருந்து வந்தார். அம்மா ரொம்ப அருமையா இருக்கு வானமுட்டி பெருமாள் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன். அவரை கேட்டேன், அவர் என்னோட பேரண்ட் தானே, எங்கேருந்து வந்திருக்கேன்ல குத்தாலம்னு. ஐயோ இப்பதான் ஒரு சிவபெருமானை பார்த்துட்டு வந்தேன், அந்த சிவபெருமானை நீங்க எல்லாம் சேர்த்து பண்ணக்கூடாதாங்கிற போது அவர் சொன்னார், அந்த கோவில் வராது, அது பெரிய பொலிட்டிக்கல் ஹேண்டில மாட்டின்னு இருக்கு, இல்லைன்னா நாங்கெல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்னு ரொம்ப அலட்சியமா பதில் சொன்னார். அடடா, அப்பதான் நினைச்சேன், ஐயோ அந்த கோவில் அரசியல்ல போயிடுத்துன்னா அது நார்மலா வராதே. 7 வருஷம் ஆச்சு அந்த பாலஸ்தாபனம் பண்ணி, 2 அக்னீஸ்வரர்னு சுவாமி பேரு, 2 வாட்டி நெருப்பு பிடிச்சு நுடுத்தே அப்படின்னு நினைச்சிருந்தேன். அப்பதான் என்னோட சாவியை காணும். சரி சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் தேடினோம், காருக்குன்னு எல்லாத்துலயும் கிடைக்கல. கடைசியா நம்ம குத்தால அம்பாள்கிட்ட தானே வந்தோம் அப்படின்னு அந்த கோவிலுக்கு திரும்பி அங்கேருந்து வந்து பார்த்தோம்னா அந்த சாவி வந்து அம்பாளோட பாதத்துல இருந்தது. யாருமே இதெல்லாம் ஒரு பெரிய மிராக்கிள், யாரும் நினைச்சு கூட பார்க்க மாட்டா, சொன்னா கூட யோசிப்பா.
ம்.
வேண்டிக்கிறேன், இந்த மாதிரி நீ வந்து நினைச்சாதானே நீ கும்பாபிஷேகம் பண்ணிக்க முடியும், 7 வருஷம் ஆயிடுத்து ஆரம்பிச்சு, அப்படின்னு எல்லாரும் வந்து கேட்டா, நீ ஏதோ யாரோ கையில மாட்டினுட்ட, அதனால ஜென்மத்துல வராதுன்னு சொல்றா, நீ நினைச்சாதானே போக முடியும்னு வேண்டிக்கிற போது அம்பாளே சொல்ற மாதிரி இருக்கு, நீயே எடுத்து பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இல்ல, எந்தெந்த கோவிலுக்கோ எந்த கோவில்ல உன்னை கூப்பிடுறாலோ போய் பாரு, பார்த்து அங்க ஒரு இன்ட்யூஷன் உனக்கு சொல்லிட்டுன்னா நீ பண்ணு, என்னோட ஆசீர்வாதம் உனக்கு பரிபூர்ணமா இருக்குன்னு ஒரு இமோஷன்ல எனக்கு ஒரு எண்ணிக்கை ஒரு எண்ணம் தோணித்து. அம்பாள் கிட்ட தண்ணி கண்ணுல இருந்து கர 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 கரன்னு தண்ணி வந்து நிக்கிற போது இந்த எண்ணங்கள் வரப்போது ஒரு அசிரீரி சொன்ன மாதிரிதான் இருந்தது. அம்பாள் கழுத்துல இருந்து அந்த மாலை கீழே விழுந்தது. சரின்னு சாவியை எடுத்துட்டு வெளியில வந்தா யார் என்ன அப்ரோச் பண்ணாலும் அவ வந்தா, அவள்கிட்ட வந்ததும் நானே எல்லாம் பண்ணி கொடுக்குறேன் இந்த கோவிலன்னு சொல்லி அம்பாளோட அனுகிரகத்துல 6 மாசத்துல அந்த கும்பாபிஷேகம் ரொம்ப வெகு வெகு சிறப்பாக முதல் சிவன் கோவில் ரொம்ப நல்லா நடந்தது. அந்த கோவில் நடக்கிற போதே நிறைய மிராக்கெல்லாம் அம்பாள் நடத்தினா. ஒரு நாளைக்கு யாரோ ஒரு சித்தர் வந்து பயணில இருந்து போன் பண்ற, நான் 12 வருஷம் தூங்காதவர், 12 வருஷம் பேசாதவர், 12 வருஷம் சாப்பிடாதவர், 12 வருஷம் நேக்கடா இருக்கிறவர், 6 வருஷம் முடிஞ்சு போச்சு. அம்பாள் வந்து எனக்கு ராத்திரி கனவுல வந்து இது மாதிரி என் குழந்தை வந்து கோவில் திருப்பணி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, பண்ண போறா, நீ பிரார்த்தனை பண்ணிக்கோன்னு சொன்னது. அம்பாள் உனக்காக பிரார்த்தனை பண்ணுன்னு என்ன எங்கிட்ட வந்ததுக்கு நான் எவ்வளவு பாக்கியம் பண்ணிருக்கேன். எப்படி உன் நம்பரை கண்டுபிடிச்சேன்னா, அம்பாள் உன் மூஞ்சி காமிச்சா அடுத்த நாளைக்கு பார்த்தேன்னா பேப்பர்ல உன் படத்தோட இதே போல கோவில் திருப்பணி அந்த பண்ணி நானும் அதை பத்தி நியூஸ் வந்தது, அதுல உன் நம்பர் இருந்தது, பேசினேன், ஒரு ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு, எங்களோட பிரார்த்தனை உண்டுன்னது.
எத்தனை எத்தனை சவால்கள், எத்தனை அனுபவங்கள் இன்னமும் நாம் திருமதி மகாலட்சுமி மாமி அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்குங்க. அதனால அடுத்த ஆன்மீகமும் நானும் எபிசோட்ல நாம சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். SAI TV நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.